அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் தத்துவங்கள் குறித்து வள்ளலார் கூறியதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தத்துவாதீத தனிப்பொருள் வெளியெனும் அத்திரு அம்பலத்து அருட்பெருஞ்சோதி. தத்துவம் அண்ட தத்துவம், பிண்ட தத்துவம் என இரண்டாக விளங்குகின்றது. அண்டத்தில் காட்டப்பட்டுள்ள பிரம்மா, விஷ்ணு முதலியவை அண்ட தத்துவங்கள். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், பசி, காமம், குரோதம், லோபம், மோகம், ஆச்சரியம், உறக்கம், மரணம் முதலானவைகள் எல்லாம் பிண்ட தத்துவத்தில் அடங்கும். தத்துவங்கள் அனைத்தினையும் கடந்து தத்துவங்களுக்கு அப்பாற்பட்ட அதீத நிலையில் சித்திகள் விளங்க பின்னர் சிவநிலை தோன்ற அவ்வனுபவத்தில் யான் என்பதும் எனது என்பதும் கரைந்து போய்விட கண்ட அனுபவிகள் பெற்றதே உண்மை அனுபவம். மனித தேகம் எடுத்த ஒவ்வொருவரும் அடைய வேண்டிய உண்மை பொருள் இதுவே. தத்துவங்கள் அனைத்தினுக்கும் அப்பாற்பட்ட நிலையில் அடையக்கூடிய பெரும்பொருளை தரவல்ல ஆகாயம் என கூறப்படும் திரு அம்பலத்தே விளங்கும் அருட்பெருஞ்சோதி. சச்சிதானந்த தனிப்பர வெளியெனும் அச்சியல் அம்பலத்து அருட்பெருஞ்சோதி. வேதாந்தம், சித்தாந்தம், நாதாந்தம் முதலியவைகளும் தத்துவங்கள் தான். அண்ட தத்துவம், பிண்ட தத்துவம் அனைத்தினையும் கடக்கின்ற தத்துவாதி நிலை முன்வரியில் கூறப்பட்டது. அந்த தத்துவாதி நிலையில் கிடைக்கும் பொருள் எதுவாக இருக்கும்? அதுதான் சச்சிதானந்தம். சத்து என்பது இயற்கை உண்மை, சித்து என்பது இயற்கை விளக்கம், ஆனந்தம் என்பது இயற்கை இன்பம். எல்லா தத்துவங்களையும் கடந்துவிட்ட நிலையில் தோன்றும் சுகமே சச்சிதானந்தமாகும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகளை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.